வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. ஓம் அஷ்டதிக்பாலகேப்யோ நம. ஓம் நக்ஷத்திரமண்டலதேவதாப்யோ நம. ஓம் ஆதித்யாதி நவக்கிரகதேவதாப்யோ நம. நமது பூர்வ வினையின் பயன்களால் இந்த பிறவி ஏற்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாகும். இந்த விதி பிரகாரம் இந்த பூமியிலே நமக்கு பிறவி ஏற்பட்டு விடுகிறது. அந்த பிறவி ஏற்பட்ட பிற்பாடு நமக்கு நடைபெற இருக்கும் நிகழ்ச்சிகள், சுகதுக்கங்கள் எல்லாம் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றன என்று ஒரு கேள்வி வருகிறது. அதற்கு என்ன பதில் என்றால், நம் இந்த பூமண்டலத்தை சுற்றி திக்பாலகர்கள் என்று 10 தேவதைகள் இருக்கிறார்கள். அது அஷ்டதிக்பாலகர்கள் என்று கூறப்படுவது வழக்கம். அந்த அஷ்டதிக்பாலகர்கள் அல்லது 10 திக்பாலகர்கள் என்பது யார்? கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு, பூமி அதாவது அதோபாகம், ஊர்த்வ புருஷன் என 10 தேவதைகள் நம்ம உலகத்தை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த 10 தேவதைகளினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமண்டலத்தில் விதி பிரகாரம் நாம் ஜனிக்கிறோம். அடுத்தபடியாக நட்சத்திர மண்டலங்கள் வருகிறது. இந்த நட்சத்திர மண்டலங்கள் 27 நட்சத்திரங்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயப்படி அமாவாசையும் பௌர்ணமியும் இரண்டும் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்றன. ஆகையால் நட்சத்திரங்கள் 29 என்று கணக்கிடப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் தான் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நம்முடைய ஜனனம் ஏற்படுகிறது. அந்த நட்சத்திரத்தை கொண்டுதான் ஜோதிடர்கள் நம்முடைய ராசி போன்ற ஜாதக அமைப்பினையெல்லாம் கணித்து அதற்குரிய பலன்களை சொல்லுகிறார்கள்.
ஆக நம்முடைய வாழ்க்கையில் இரண்டாவது கட்டமாக வருகிறது நட்சத்திரங்கள், குறிப்பாக நாம் ஜனித்த நட்சத்திரம். அடுத்தபடியாக நவக்கிரகங்கள். நவக்கிரகங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆதித்யாதி நவக்கிரக மண்டலங்கள். இந்த மண்டலத்திலுடைய அந்தந்த மண்டலத்திற்குரிய தேவதைகள் நட்சத்திரங்களின் சஞ்சாரப்படி நமக்கு சுகதுக்கங்களை, நன்மைகள், தீமைகளை எல்லாம் கொடுத்து வருகிறார்கள். ஆக உலகத்திலே நம்மை சுற்றி திக்பாலகர்கள், நட்சத்திர மண்டலங்கள், நவக்கிரகங்கள் இவைகள்தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக சொல்லப்போனால் ஒரு மண்டலம் என்றால் 48 நாட்கள் என்று சொல்லுவார்கள். இந்த 48 நாட்கள் என்பது எப்படி வருகிறது? நாம் முதலில் சொன்னபடி 10 திக்பாலர்கள், 29 நட்சத்திரங்கள், 9 நவக்கிரக நாயகர்கள். 10, 29, 39, 9, 48. இந்த 48 நாட்கள் நாம் விரதம் இருப்பது அல்லது நாம் பூஜைகள் செய்வது போன்ற எல்லாவற்றிற்கும் இந்த 48 என்ற மண்டல நாட்கள் கணக்கிடப்படுகிறது. இதனுடைய காரணம், இந்த பூமண்டலத்தில் இவைகளையெல்லாம், இந்த தேவதைகளையெல்லாம் நாம் திருப்திப்படுத்துவோமேயானால் பூஜை, புனஸ்காரம், தானம், தர்மம், தீர்த்தாடனம் போன்றவைகளால் ஒரு மண்டலம் நாம் திருப்திப்படுத்துவோமேயானால் நமக்கு எல்லாவித நன்மைகளையும் இந்த தேவதைகள் அனுகிரகிப்பார்கள். ஆகவே தான் மண்டலம் என்பது 48 நாட்களாக கணக்கிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பதிவிலே நாம் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். நட்சத்திரங்கள் 27 + 2 29 என்று சொன்னேன். ஆகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூன்று மூன்று நட்சத்திரங்களை பற்றி குறிப்பாக பார்த்து கொண்டு வருவோம். இந்த நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரம்தான் முதல் நட்சத்திரம் என்று கணக்கிடப்பட்டு வந்தாலும் வேத ரீதியாக கிருத்திகா நட்சத்திரமே முதல் நட்சத்திரமாக வகிக்கப்படுகிறது. ஆக கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் போன்ற மூன்று நட்சத்திரங்களும் என்ன செய்கின்றன என்பதை பார்ப்போம். கிருத்திகா நட்சத்திரம் என்பது அக்னி தேவதை, அக்னியை பகவானா தேவதையாக கொண்ட ஒரு நட்சத்திரம். அக்னி பகவான் இந்த கிருத்திகா நட்சத்திரத்திற்கு தேவதையாக விளங்குகிறார். அவருடைய பலன், அவர் என்ன கொடுப்பார்? கிருத்திகா நட்சத்திரத்தின் அக்னி நமக்கு சரீர பலத்தையும் கர்மாவின் பிரயோஜனங்கள் நாம் முன் பிறவியில் செய்த கர்மாக்களின் நன்மைகளையெல்லாம் சேர்த்து நமக்கு அளிப்பார் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அக்னி தேவதை. அடுத்ததாவது நமக்கு வருவது ரோஹிணி நட்சத்திரம். இதுக்கு பிரஜாபதி தேவதை என்று பெயர். புத்திர சம்பத்துக்கள், பலகாலம் வாழ்ந்திருத்தல், இவைகள் இரண்டும் இந்த தேவதைகளால் ரோஹிணி நட்சத்திரத்தினால் நமக்கு பலன் ஏற்படுகிறது. அடுத்ததாவது மிருகசீர நட்சத்திரம், மிருகசீரிஷம் என்றும் சொல்லுவார்கள். அந்த நட்சத்திரத்திற்கு சோமன் என்ற சந்திர பகவான் தேவதையாக விளங்குகிறார். இந்த சந்திர பகவான் நமக்கு மனுஷர்கள் மற்றும் நான்கு கால் பிராணிகள், செல்ல பிராணிகள் போன்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மையை அளிக்கக்கூடியவராக விளங்குகிறார். ஆக இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களும் அந்தந்த நட்சத்திர தினத்தன்று தன்னுடைய ஜன்ம நட்சத்திரமாக விளங்கும் அந்த நட்சத்திரத்திற்கு தன்னுடைய குலதெய்வ வழிபாடு, நித்திய பூஜை இவைகளை தவறாமல் செய்து வர வேண்டும். குறிப்பாக இந்த நட்சத்திர தேவதைகளுக்கு உரிய மந்திரங்கள் வேதத்திலே நிறையாக சொல்லியிருக்கின்ற இருந்தாலும் கூட கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகா நட்சத்திர தேவதாயை அக்னயே நமஹா என்றும், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி நட்சத்திர தேவதாயை பிரஜாபதயே நமஹா என்றும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசிரோ நட்சத்திர தேவதாயை சோமாய நமஹா என்றும் அந்தந்த நட்சத்திரத்திற்காரர்கள் ஒவ்வொரு நாளும் 29 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி நாம் காரியங்களை துவங்குவோமானால் எல்லாவித நன்மையும் கிடைக்கும் என்பதிலும், 48 நாட்களுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய அந்த அனைத்து தேவதைகளினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் என்றும் கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் ஆர்திரா நட்சத்திரத்திலிருந்து புஷ்ய நட்சத்திரத்தில் வரை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நாராயண நாராயண நாராயண.